தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
வருமானம் இல்லாவிட்டாலும் மனைவிக்கு ஜீவனாம்சம் வழங்க வேண்டியது கணவரின் கடமை என அலகாபாத் உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஒரு தம்பதி இரண்டாயிரத்து பதினைந்தில் திருமணம் செய்து கொண்டது. இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு கணவர் மற்றும் அவருடைய குடும்பத்தினர் வரதட்சணை கேட்பதாக மனைவி காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். பின்னர் அவர் தனது பெற்றோர் வீட்டுக்கு சென்று விட்டார். இது தொடர்பான வழக்கை விசாரித்த குடும்ப நல நீதிமன்றம் மனைவிக்கு மாதந்தோறும் ஜீவனாம்சமாக இரண்டாயிரம் ரூபாய் வழங்க உத்தரவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் கணவர் மேல்முறையீடு செய்தார். அந்த மனுவில், எனது மனைவி பட்டப்படிப்பு படித்துள்ளார், மாதம் பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறார். கூலி வேலை செய்து வரும் நான் இப்போது உடல்நலக் குறைவால் சிகிச்சை பெற்று வருகிறேன். வாடகை வீட்டில் வசித்து வரும் நான் பெற்றோரை கவனித்துக் கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கிறேன். என்னால் மாதம் இரண்டாயிரம் ரூபாய் வழங்க முடியாது என தெரிவித்தார். இதை கேட்ட நீதிபதி கணவரின் மனுவை தள்ளுபடி செய்தார். மேலும் அவர் பிறப்பித்த உத்தரவில், மனைவி சம்பாதிக்கிறார் என்பதற்கான ஆதாரத்தை கணவர் தாக்கல் செய்யவில்லை. உடல் ஆரோக்கியமுடன் உள்ளதால் உடல் உழைப்பின் மூலம் பணம் சம்பாதிக்கும் தகுதி கணவருக்கு உள்ளது. எனவே வருமானம் இல்லாவிட்டாலும் மனைவிக்கு ஜீவனாம்சம் வழங்க வேண்டியது அவரின் கடமை என்று நீதிபதி தெரிவித்துள்ளார்.